கிரிமினல்ஸ் மிருகமா மாறி தப்பு பண்ணும் போது ஆண்டவன் பார்த்துப்பான்னு விட்டு போற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை.
முதல்ல வந்து பிஜேபி ஒரு வலுவான எதிர்க்கட்சி அப்படின்றதே ஒரு பொய்யான கட்டமைப்பு.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல, அவ்வளவு பெரிய அகாடா நீ.
ஏன்னா வலுவான எதிர்க்கட்சியா இருந்தா நாற்பது சீட்ல ஏதாவது ஒரு சீட்டாவது பார்லிமெண்ட்ல ஜெயிச்சிருக்கணும். பல இடங்கள்ல பல தேர்தல்கள்ல டெபாசிட் கூட வாங்க முடியாதவர்கள் திமுக போன்ற ஒரு நாற்பது சீட்டும் ஜெயிச்சு ரெண்டு முறை ரூலிங் பார்ட்டியா ஒரு பதினோரு தேர்தல்கள்ல தொடர்ந்து ஜெயிக்கக்கூடிய திமுகவோடு நாங்க எதிர்க்கட்சி அப்படின்னு சொல்றதே ஒரு பொய்யான கட்டமைப்பு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
தமிழ்நாடை பற்றி கருத்து சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து சட்டமன்றத்துக்குள்ள யூபி, அதாவது உத்தரப்பிரதேச சட்டமன்றத்துக்குள்ள பான் பிராக் போடக்கூடாதுன்னு சொல்றவங்களோ, அல்லது கோமியம் குடிச்சா கேன்சர் போகும்ன்றவங்களோ, மணி அடிச்சா கொரோனா போகுன்றவங்களோ தமிழ்நாட்டுக்கு பாடம் எடுக்க முடியாது.
ஹீரோ சார் எங்க இருக்கீங்க? என்ன ஹீரோ சார் கூப்பு ஹாஸ்டல் மாதிரி சவுண்ட் எல்லாம் கொடுத்துட்டு குஞ்சு பொரிச்ச கோழி மாதிரி ஆயிட்டீங்க. வாடி வா,
என்னால முடியல டைரக்டர் சார்.
ஹீரோ தண்ணி குடுறா.
லண்டன் பேராசிரியர் கிறிஸ்டோபர் ஜாஃப்ரோல் சொல்றாரு, இந்தியாவுக்குன்னு ஒரு மாடல் இருக்கணும், அது தமிழ்நாடு மாடலா இருக்கணும். அமர்த்தியா சென் சொல்றாரு, இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு, தமிழ்நாடு தனியாக இருந்தா இந்தியாவோட வளர்ந்திருக்கும்ன்றாரு.
இவன் நம்மள டைம் பாஸுக்குன்னே வச்சிருக்கானோ.
இப்படி பொருளாதார அறிஞர்களும் ஆய்வாளர்களும் சொல்ற கருத்து தான் தமிழ்நாடு பற்றிய கருத்தை தவிர இவர்கள் சொல்லக்கூடிய கருத்து தமிழ்நாடை பற்றியது கிடையாது.
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆஹா, வளைய விரிக்கிறா, வம்பளுக்கிறானே, வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
ஸ்ரீராம், இதை காவி கொள்கைன்னு சொல்லனா வேற என்ன சொல்றதுன்னு கேக்குறாங்க மதிவதனி. நீங்க அதுல இருந்தே கூட தொடங்கலாம்.
இவங்க மத்தியில இந்த ஊர்ல எப்படி வண்டியை ஓட்ட போறோம் தெரியலையே.
மத்திய அரசாங்கத்தை நீங்க நீங்க எதிர்க்கிறீங்கன்னா நீங்க கடந்த காலத்துல நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்கன்னு ஒரு ஒரு டேட்டா கொடுக்கணும்.
அதை பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
நாங்க யூபி அரசாங்கத்துல இருந்தோம், நாங்க பத்து வருஷம் இருந்தோம், தமிழுக்கு இதெல்லாம் செஞ்சோம், தமிழை எங்கெங்கெல்லாமோ போய் பரப்பணும், தமிழுக்கு இத்தனை அம்ம பணம் வாங்கி கொடுத்தோம்.
நீ பாக்குறதுல பிசாயிரம் போல் இருக்கு. நானு
சான்ஸ்கிரிட்டுக்கு அறுநூத்தி அவங்களோட ரொம்ப பிடித்த நம்பர், அவங்களுக்கே அவங்களோட பிடித்த விஷயத்தையே சொல்றேன். யூபி அரசாங்கத்து போது அறுநூத்தி நாற்பத்தி மூணு புள்ளி எண்பத்தி நாலு கோடி சான்ஸ்கிரிட்டுக்கு கொடுக்கப்பட்டது. யூபி அரசாங்கத்தில் திமுக அங்கம் வகிக்க, திமுகவின் பத்து அமைச்சர்கள் அங்க இருக்க, அந்த பத்து அமைச்சர்களும் தமிழுக்கு வாங்கி கொடுத்த பணம் தொண்ணூறு தொண்ணூறு கோடி.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
அந்த பத்து அமைச்சர்களும் தமிழுக்கு வாங்கி கொடுத்த பணம் தொண்ணூறு தொண்ணூறு கோடி. அது எதனாலன்னு தெரியும், அதுல ரீசன் இருக்கு. ஆனா அவங்களுக்கு வேணுங்கிற போது அது அரசியல சொல்றாங்க பாத்தீங்களா.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
இப்ப இருக்கிறதே சொல்லுங்களேன், இப்ப இருக்கிற டேட்டா சொல்லுங்க.
இல்ல கரெக்ட்டுங்க, இருநூத்தி எழுபத்தி எட்டு யூனிவர்சிட்டி ஒரு யூனிவர்சிட்டி பேஸ் பண்ணி உங்களுக்கு தெரியும்.
சார், கரெக்ட். அவங்க மேல இருக்கிற ஸ்ரீராம், நான் அதை கேட்கல, இல்ல இப்ப இப்ப கரண்டா இப்ப வந்து சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு, தமிழுக்கு எவ்வளவுன்னு சொல்லுங்க. இல்ல இந்த நான் உங்ககிட்ட
பண்ணிடுறேன் அதுக்கப்புறம் நம்ம இது வந்து ஒரு பாசிங் பாயிண்ட் பாயிண்ட்ஸ் இருக்கு.
கூடுதலான கேள்வி அறுநூத்தி நாற்பத்தி உங்கள்ட்ட தான் வரப்போறேன்.
நமக்கு பாயிண்ட்ஸ் இருக்கு. நம்ம சும்மா பொத்தாம் போக்குல போய் பேசிட்டு போறது இல்ல.
கூடுதல் இல்ல, இந்த கேள்வி வச்சா இப்ப அவருக்கு அருணர் அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கலாம்ல.
இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லணும், அவ்வளவுதான்.
நீங்க இப்ப எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்களேன்.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
இப்ப வந்து தமிழுக்கு எவ்வளவு ஒதுக்குறாங்க? இப்ப கரண்டா
நீங்க எவ்வளவு யூனிவர்சிட்டி வச்சிருக்கீங்களோ பேசிஸ் சார் ஒதுக்கி இருப்பாங்க.
இல்ல சார், இப்ப
ஐயோ, அத நான் எப்படிமா சொல்லுவேன்?
அதுக்கு ஒரு டேட்டா இல்ல சார்.
நம்ம கேக்குற பணம் இல்ல
இல்ல, யூபிஏக்கு ஒரு டேட்டா சொன்னீங்கல்ல, அறுநூத்தி நாற்பத்தி மூணு தொண்ணூறு நீங்க இல்லையா? இப்ப அது மாதிரி ஒரு டேட்டா
சொல்லுங்க. கொடுத்தத சொல்லிருக்கேன்.
அதான் இப்ப ஒண்ணு வச்சிருப்பீங்கல்ல,
நீங்க முதல்ல வாங்கலன்றதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அட கிறுக்கா, புற மாசத்துல பிறந்தவனே, எதையும் முழுசா கேட்டு போங்கடா, ஏன்டா அவசரப்படுறீங்க?
சார், அதை அவர்ட்ட கேட்போம் சார். நான் என்ன
அமைச்சர்கள் இருந்தீங்க, நீங்க இல்லைன்னா மத்திய அரசாங்கமே இல்லாத ஒரு நிலைமை இருந்த போது பண்ண மாட்டீங்களா?
இப்ப தமிழுக்கு என்ன சொல்லி ஒதுக்கி இருக்கிறோம்னு சொல்றது இல்லையா?
பிரதமர் என்ன பண்றார்? பிரதமர் அது வெக்கமா இல்லையா?
தமிழ்ல என்ன தமிழுக்கு என்ன ஒதுக்கி இருக்கிறோம்னு சொல்றது ஒண்ணும் இல்லையா?
அது ஒரு வெக்கமான நீங்கள் இருந்த போது ஒண்ணும் பண்ணாத பிரதமர்
நான் என்ன கேக்குறேன்னா, அவங்க ஒண்ணும் செய்யல சார், அவங்கள விமர்சிக்கிறீங்க சார்.
உரிமை இருக்கா?
நாம என்ன செஞ்சோம்னு சொன்னா அவங்க ரொம்ப நெருக்கடிக்குள்ள அது எவ்வளவு நிதி சொல்லுங்களேன்.
அருமையா சொல்றேனே.
இரியா யோசிக்க முடியா? தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
தமிழுக்கு எவ்வளவு?
அதாங்க இன்னைக்கு கொடுத்த நீங்க சொல்ற எழுபத்தஞ்சு கோடி எண்பது கோடி ஏதோ ஒண்ணு முப்பது கோடி ஏதோ ஒரு அமௌண்ட் சொல்றீங்க. பேசிஸ்
யூபிஏ அரசாங்கத்துல என்னங்கிற டேட்டா உங்கள்ட்ட புள்ளி விவரம் இருக்கு. என்டிஏ அரசாங்கம் சொல்ல என்டிஏ அரசாங்கம் சொல்ல
சொல்றேன். சொல்றேன்.
இவனை நம்ம இடத்துக்கு கொண்டு போய் வெச்சு செய்யணும்.
செய்யறதுக்கு இவர் என்ன சாம்பாரா சாமியாருமா? என் பகவான் மேல யாரு கையாவது பட்டுச்சு கொந்தளிச்சு வேண்டாம், கொந்தளிச்சு வேண்டாம்.
திருப்பியும் சொல்றேன், அது யூனிவர்சிட்டி பேஸ் இருநூத்தி எழுபத்தி எட்டு யூனிவர்சிட்டி வச்சிருக்கோங்க. நான் என்ன கேக்குறேன், என்னோட சிம்பிள் கேள்விங்க, ஆமாங்க, அது யூனிவர்சிட்டி எவ்வளவு இருக்கோ, என்டிஏ கவர்மெண்ட்டும் யூபிஏ கவர்மெண்ட்டோ என்டிஏ கவர்மெண்ட்டோ யூனிவர்சிட்டிஸ் எவ்வளவு இருக்கோ அதுக்கு ஏத்தாப்புல கிராண்ட் கொடுக்கும்.
ரொம்ப சிம்பிளா உங்கள்ட்ட கேக்குறேன். சமஸ்கிருதத்துக்கு என்டிஏ கவர்மெண்ட் எவ்வளவு கொடுத்துச்சு?
இவ்வளவு நேரமா ஒரு போனத்துக்கிட்ட தான் புலம்பிக்கிட்டு இருந்தேன்.
நம்ம பதினெட்டு வருஷம் பதினெட்டு வருஷம் நம்ம நம்ம கிட்ட பண்ணல.
டேட்டா இல்லையா? அப்போ பாஜக ஆட்சியில டேட்டா இல்லையா?
தமிழ் யூனிவர்சிட்டிஸ் இல்ல அவ்வளவு பணம். தமிழ் யூனிவர்சிட்டிஸ் இல்ல அவ்வளவு பணம். தமிழ் யூனிவர்சிட்டிஸ் இல்ல அவ்வளவு இல்ல இல்ல, தமிழ் யூனிவர்சிட்டிஸ் அவ்வளவு இல்ல.
உங்ககிட்ட டேட்டா இல்லையா?
பாரா பாரா பாரா, ஹார்ட் ஆபரேஷன் பண்ற டாக்டருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு.
ஏங்க இருநூத்தி எழுபத்தி எட்டு நீங்க சொல்லுங்களேன்.
ஸ்ரீராம், நான் நான் பத்து கோடி கொடுத்திருக்கேன். ஆனா இதுக்கு இதான் காரணம்னு ரெண்டாவது சொல்லலாம்.
நான் ஒரு கேள்வி உங்களை கேக்குறேன்.
நான் என்ன சொல்றேன்? இல்ல, நீங்க சொல்றது ரெண்டாவது.
நீங்க என்ன எஜுகேட் பண்ணுங்க.
நான் கொடுக்க முடியலன்றீங்க.
நீங்க என்ன எஜுகேட் பண்ணுங்க. எவ்வளவு தமிழ் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு நீங்க சொல்லுங்க.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
சொல்லுங்க
சார். ஒண்ணும் இல்லைங்க சார், இவங்க ஸ்ரீராம் சார் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு ஒன் மினிட் கொடுங்க. நான் ஸ்ரீராம் சார் பேசி முடிச்சதுக்கு அப்புறம்
நீங்க எனக்கு எவ்வளவு தமிழ் யூனிவர்சிட்டிஸ் இருக்குன்னு சொல்லுங்களேன்.
சரி, நீங்க
எனக்கு தெரியாதுங்க, நீங்க சொல்லுங்க.
Right, Sir.
you educate me.
Amount எவ்வளவுன்னு சொல்லுங்க.
ஐயோ, கேட்க கூடாத கேள்வியை கேக்குறாரே, நானும் சொல்ல முடியாது.
அதுதான் பேஸ் பண்ணி தான் அந்த அமௌண்ட் வரும்.
தமிழ் யூனிவர்சிட்டி சொல்றீங்களா?
சொல்லிட்டு நீங்க அதை கன்வீனியன்ட்டா எஸ்கேப் பண்றீங்க.
தமிழ் யூனிவர்சிட்டி
ஏன்னா எதுவும் பண்ணலன்னு தெரியும்.
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல?
டேய் வருவி இல்ல வா, அப்ப வச்சுக்கிறோம் உன்னைய.
இல்ல அந்த கேள்விக்கே வரேன்.
இல்ல
இல்ல நான் அந்த கேள்வி இல்ல இல்ல நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொல்லணும்.
நம்ம தமிழ் எவ்வளவு வளர்த்திருக்கோம் நான் சொல்லணுங்க.
ஸ்ரீராம், நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன்.
சொல்லுங்க.
டேய், இந்தியா ஏன்டா உருப்படலன்னா இப்பதான்டா புரியுது. தள்ளி நில்றா.
தமிழ்நாடு அரசாங்கம் யூனிவர்சிட்டி உருவாக்குது, உருவாக்கல. மத்திய அரசாங்கம் உருவாக்கி இருக்கலாமே. தொன்மையான மொழி பிரதமர் சொல்றாரு, சமஸ்கிருதத்தோட தொன்மையான மொழி. ஏன் ஒரே ஒரு யூனிவர்சிட்டி?
இப்ப காசி தமிழ் சங்கம்
மத்திய அரசாங்கம் உருவாக்கி இருக்கலாமே, தொன்மையான மொழி.
இப்போ வந்து திரு
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
இப்ப திருக்குறள் நம்ம நூத்தி ரெண்டு கண்ட்ரிக்கு லாங்குவேஜ்ல
யூனிவர்சிட்டி நீங்க என்ன பண்ணிட்டீங்க? யூனிவர்சிட்டில இருந்து அங்க தமிழ் சங்கத்துக்கு போயிட்டீங்க.
நீங்க பண்ணுங்க ஓவர் நைட்டா.
அப்படின்னா அப்படின்னா முதலமைச்சர் என்ன சொல்லுவாரு? நாங்க என்னெல்லாம்
ஓவர் நைட்டா பண்ண முடியுமான்ற ஒரே கேள்வி செத்த மொழி செத்த மொழின்னு சொல்றாங்களே, அதுக்கு இருநூத்தி எழுபத்தி எட்டு யூனிவர்சிட்டி இருக்குன்றது மறந்துடுறாங்க.
சொல்லுவாங்க தனியா. ஆமா.
ஆ, அப்ப செத்த மொழி இல்ல, சாவடிக்கிறோம்.
அது அப்படி சொல்ல முடியாது. புழங்குறதுல எவ்வளவு இருக்கு?
அது வேற விஷயம்.
பேசும் மொழியா எவ்வளவு இருக்கு? புழங்குறதுல எவ்வளவு இருக்கு?
அது வேற விஷயம்.
பேசும் மொழியா எவ்வளவு இருக்கு?
இந்த ஆள் இங்க இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா அடுத்த ஊர்ல இறங்கி நடந்தே வந்திருப்பேன்.
பேசப்படுற மொழியா எவ்வளவு இருக்கு?
அதே மாதிரி முன்ன இந்தியால இங்க உள்ள இந்தியாலயே இருக்கு. உலக லாங்குவேஜ் ஜெர்மனில இருக்கு, யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருக்கு, ஆஸ்திரேலியால இருக்கு, ஜப்பான்ல இருக்கு சமஸ்கிருதம்.
என்ன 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 என்ன
அது செத்த மொழி இல்லன்றதுக்காக நான் ஒரு பாயிண்ட்.
அது வந்து வழக்காடு மொழியா இருக்கு. அதாவது மொழியா இருக்கான்னு கேக்குறேன்.
வழக்காடு மொழியா இருந்தாலும்
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற
மொழியை.
சரி, ஃபைன். அது
நம்ம யூஸ் பண்ணலாம். மிச்ச இப்ப எப்படி யோகா நம்ம மட்டும் தான் யூஸ் பண்ணோம். இன்னைக்கு வேர்ல்ட் யோகா, அவங்களுக்கு யோகாவோட வேல்யூ தெரியுது, அவங்களுக்கு சான்ஸ்கிரிட் வேல்யூ இருக்கு, நமக்கு வேல்யூ தெரியல, அது வேற விஷயம்.
பயப்படாத பயப்படாத பயப்படாத. கேட்ச் மாமா, எனக்கு பிஸ்கட். இது நாய் பிஸ்கட் மாப்ள.
இன்னொரு பாயிண்ட், தமிழ் தமிழ்ன்றீங்க இல்ல, இன்னைக்கு பிரதான் சொன்னதை நீங்க ஏன் கேட்டுக்க மாட்டேன்றீங்க? ஐம்பத்தி நாலு பர்சன்ட்ல இருந்து முப்பத்தாறு சதவீதமா தமிழ் படிக்கும் ஆர்வம் குறைஞ்சிருக்கு.
முட்டை அண்ணே
உங்களுடைய விவாதம் என்ன, வாதம் என்ன? ஏதோ ஹிந்தி நாங்க நீங்க ஹிந்தி ஹிந்தின்றீங்க, ஹிந்தி வந்தால் தமிழ் அழிஞ்சிரும். அப்ப தமிழ் வளர்ந்துருக்கணுமே, ஏன் முப்பத்தாறு சதவீதம் குறைஞ்சிருக்கு?
ஒரு
இதுலதான் நிறைய மிஸ்ட்ரி இருக்கும்.
ஏன் ஏழு புள்ளி மூணு லட்சம் பேர் தமிழை கொஞ்சம் இருங்க, கம்ப்ளீட் பண்ணிடுறேன்.
அதுக்கு பதில் சொல்லணும்ல.
இல்லங்க, நான் சொல்லி நிறைய எல்லா பாயிண்ட்டுக்கும் சொல்லுங்க. ஏழு புள்ளி மூணு லட்சம் பேர் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல இருந்து தமிழ் அவங்க ஏன் விட்டுட்டு போறாங்க? அஞ்சே வருஷத்துல உங்களுக்கு அஞ்சு மடங்கு ஆங்கிலம் ஆர்வம் இருக்கே. அப்போ ஆங்கிலம் வரும்போது தமிழ் அழியாதா? உங்க தமிழ் அப்போ எப்படியாவது காணாம போயிடுமா? இதுதான் வந்து நம்மளுடைய நிலைமை.
ஏன் பாஸ் நாக்க தள்ளுறீங்க?
நானாடா தள்ளுறேன், அதுவே தள்ளிக்குதுடா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நான் எல்லாம் பெரிய லிஸ்டா, பெருந்தலைவர் காமராஜர், வாஜ்பாய் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டா.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்களா?
நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப தமிழ் மொழியில படிக்கிறது, தமிழ் வழியில் படிக்கிறது, அதாவது தமிழ் தெரிஞ்சிருக்கணுங்கிறது ஒண்ணு, தமிழ் வழியில படிக்கிறீங்களான்னு ஒண்ணு, ரெண்டாவதா நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆங்கில வழிக்கு போயிட்டாங்க, மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ஆங்கிலம்ங்கிறத நீங்க கொண்டு வரீங்க, ஆயிடுச்சுன்றீங்க. இங்க பத்தாம் கிளாஸ் வரைக்கும் தமிழை நீங்க பாஸ் பண்ணாம வெளியில போக முடியாது. தமிழ் கட்டாயம், எந்த சிலபஸா இருந்தாலும், மாநில பாடத்திட்டம், சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி, ஐபி, என்ன சிலபஸ் இருந்தாலும் நீங்க தமிழ் படிச்சாகணும் கட்டாயம். இப்ப தமிழ் வழியா ஆங்கில வழியா அப்படிங்கிறதுல ஆங்கிலம் தொடர்பு மொழி அல்லது என்னுடைய வளர்ச்சிக்கு தேவை அப்படின்னு ஒரு சாய்ஸை மக்கள் எடுக்கிறாங்க. ஆங்கில வழி கல்வி அதிகமாகுது, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் தமிழ் படிக்காம இருக்கிறாங்களா? இதுதான் நீங்க சொல்றீங்க.
சொல்றா என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா.
ஃபண்டமெண்டல் கொஸ்டினே ஸ்ட்ராங்கா இல்ல.
என்ன ஃபண்டமெண்டல் இல்ல, என்ன அதுதான் நான் கேக்குறேன்.
தப்பா நினைக்காதீங்க. தமிழை அழிப்பது ஒரு மொழி. நீங்க நீங்க பதில் சொன்னீங்கன்னா அது ஆங்கில மொழி அழித்தால் பரவாயில்லை, ஆனால் இந்தி மொழி அழிப்பதால் நாங்கள் ஏற்கவில்லைன்னா அது என்ன மாதிரியான வாதம்?
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயித்துக்காக
அழிக்கிறதுங்கிறது நீங்க தாய்மொழி தாய்மொழியை கற்றுக்கொள்கிறேன், தாய்மொழியை படிக்கிறேன்.
மொழி, நம்ம மொழி லாங்குவேஜ் வந்தாலும் அழிய
ஆனால் என்னுடைய உயர்வுக்காக நான் ஆங்கில வழினா நீங்க வந்து டெக்னாலஜி எப்படி படிக்கணுமோ அதுக்கு தேவைக்கு படிக்கிறாங்க. நான் இன்னொன்னு கேட்கிறேன், இப்படி வேற ஒரு ரிவர்ஸ்ல இந்த கேள்வி வைங்க. இந்த ஆங்கிலம் வந்து தமிழ் வந்து அழியுதுன்னு கவலைப்படுறீங்கன்னா, அது ஒரு மொழி வந்தா தமிழ் அழியா, கவலைப்படாத ஒரு மொழி வந்தா தமிழ் அழியா.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறான்.
நீங்க சார், நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க என்ன சொன்னீங்க? ஆங்கிலம் வளருது.
நீங்க
நான் என்ன சொல்றேன், இருமொழி கொள்கையிலேயே உங்க ஆர்குமெண்ட் உங்க ஆர்குமெண்ட்ல இருமொழி கொள்கையிலேயே தமிழ் வழி படிக்கிறவங்க குறைவாங்கன்னா அப்ப மூணாவது மொழி வந்தா தமிழ் என்ன ஆகுன்ற கேள்வி வராதா?
நான் சொல்றேன்.
ஐயோ ஐயோ,
அதுவும் வரும்ல.
எங்க அதுதான் நீங்க இருமொழிக்கே நீங்க ஒண்ணும் பண்ணிடலன்றதான் என் பாயிண்ட். இருபத்தெட்டு மாநிலத்துல ஒரே மாநிலம் தான் இருமொழின்னு சொல்லிட்டு இருக்கு. மிச்சம் இருபத்தேழு மாநிலம் மூணு மும்மொழி.
எங்கெல்லாம் மும்மொழி இப்ப சொல்லி கொடுக்குறாங்க?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
எங்கெல்லாம் மும்மொழி
எல்லா எல்லா ஸ்டேட்லயும் ஆப்ஷனா குடுக்குறாங்க. நம்ம
ஆப்ஷன் ஆப்ஷன்ங்கிறது நான் தெளிவுபடுத்துறேன். ஆப்ஷன்ங்கிறது மூணாவது மொழி ஆப்ஷன் கிடையாது. மூணாவது மொழியாக எது வேண்டும் என்பது ஆப்ஷன்.
பேசுறவங்க எல்லாம் யாரு?
இல்ல இல்ல, மூணாவது மொழியா
பிள்ளைகளையோ தங்கள் பேரங்களையோ தங்கள் பேத்திகளையோ அருமையா தனி இல்லங்க.
அது தனி. அதெல்லாம்
நீங்கள் வந்து ஒரு உண்மையான தலைவர்களாக இருந்தால் நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்வீ, நீங்கள் செய்வதை மக்களுக்கு சொல்லணும். பாசிசம் இதுதான் பாசிசம்.
மதிவதனி ஒரு மேற்கோள்
நீ தமிழ் நீ ஹிந்தி படிக்க கூடாது, ஆனா என் பேரன் படிக்கலாம்னு சொல்றது அதுதான் பாசிசம்.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க இங்க
இப்ப நான் என்ன இப்ப மதிவதனி
பிரெஞ்சு படிக்கலாம்ன்றது தான் பாசிசம். பாசிசத்துக்கான உண்மையான மீனிங்
மதிவதனி ஒரு குறிப்பிட்டாங்க, இருமொழி கொள்கையில படிச்சு மாநில தலைவர் இன்னைக்கு லண்டன்ல போய் மேற்படிப்புக்கு போறாரு. இப்ப அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் மறுக்கப்படலாமான்னு ஒரு கேள்வி அவங்க வைக்கிறாங்க. இருமொழி கொள்கையில வந்ததுனால ஆங்கிலத்துல புலமை பெற்றதுனால அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு, ஃபெலோஷிப் கிடைச்சிச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க.
நீங்க
மூணு மொழியா இருந்தா வந்திருக்க முடியாது.
நீங்க மயில்சாமி அவர்களையும் திரு அப்துல் கலாம்
உங்களுக்கு தெரிஞ்சவரை உங்களுக்கு நெருக்கமானவரை
எல்லா எல்லா மீடியாலையும் சொல்றது மயில்சாமி வந்துட்டாருங்க, அப்துல் கலாம் வந்துட்டாங்க. இவங்களை தவிர்த்து எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் எதிர்காலத்துல நீங்க என்ன பண்ணீங்க?
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
டெய்லி பொண்டாட்டிட்டு அடி வாங்குறான்றதுக்கு அந்த லூசும்பியா நீ?
அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு ஆடா தெரியும்?
ஏ, அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு தெரியுமா?
நம்மளோட
கேடியா இருக்காங்களே.
நீங்க சொல்றீங்க, தூக்கி போடுங்க.
அப்டேட்டடா நம்ம அப்டேட்டடா
பாருங்க, இருமொழி பட்ச என்னோட கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து எல்லாம் வந்திருக்கான்னு சொல்ல முடியுமா?
நான் ரொம்ப நான் இப்ப சொல்றேன்.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது
இல்ல எப்படி நம்புறது?
உங்களுக்கு நான் இல்ல நான் சொல்றேன், இப்ப அப்டேட்டடா சந்திரயான் த்ரீ ப்ராஜெக்ட் உடைய டைரக்டர் வீரமுத்துவேல் என்ன படிச்சாருன்னு போய் கேட்டுக்கங்க.
அதுதான் என் பாயிண்ட். எப்ப படிச்சாரு? அவர் காலம் எப்போ?
எப்ப சார்? அவர் இப்பதானே சார் டைரக்டரா இருக்காரு. என்ன சார் நீங்க என்ன பேசுறீங்க?
எந்த காலம்
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
எங்க அப்ப எதுங்க ஏழு புள்ளி மூணு லட்சம் பேர் தமிழை விட்டு வெளில போறாங்க?
நீங்க உதாரணம் கேட்டீங்க, நான் சொல்றேன். உதாரணம் நூறு பேர்ல ஆயிரம் பேர் உதாரணம் சொல்ல தமிழ் வழி கல்வியில படிச்சு, இருமொழி கொள்கையில படிச்சு, முதல் தலைமுறையா படிச்சு ஆக சிறந்த ஆளுமையில டெக்னாலஜில வந்திருக்கிறாங்க.
தமிழ் வேணாம்னு ஏழு லட்சம் சதவீதம் தமிழ் என்ரோல்மெண்ட் இறங்குவதற்கு காரணம் என்ன?
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாயே.
உங்களுக்கு நான் ஒரு உங்க உங்க குற்றச்சாட்டை பயன்படுத்தி கூட ஒரு கருத்தை சொல்றேன்.
ரெண்டுமே இருக்கு. மெயின் இம்பார்ட்டன்ட்
உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது டிஸ்கோ வித் கேஎஸ் பாருங்க, யூடியூப் பக்கத்துல இருக்குது. முதல் தலைமுறையாக கல்வியின் மூலமாக இருமொழி கொள்கையில படிச்சு யாரெல்லாம் எங்கெல்லாம் போயிருக்காங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய உதாரணங்கள் உங்களுக்கு இருக்கு, நீங்க பாருங்க, நேரம் இருந்ததுன்னா பாருங்க.
இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்,
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
காக்னிட்டிவ்லி, மெடிக்கலி, ஏஜ்ல ஏஜ் ஃபோர் டு டுவெல்ல மேக்ஸிமம் லாங்குவேஜஸ் குழந்தைகளுக்கு வந்து கத்துக்குன்றது காக்னிட்டிவ் மைண்ட்ல சொல்றது.
ஓகே, Right, okay.
Thirteen to eighteen வந்தாலே அங்கேயும் பாசிபிளி ஃபாஸ்டர்.
ஓகே,
எயிட்டீனுக்கு adult nineteen to twenty five வந்தாலே கத்துக்கும் தேர்ட் லாங்குவேஜ் கத்துக்கக்கூடிய அந்த கிராஸ்பிங் சென்ஸோ இந்த ஃப்ளூயன்சியோ இல்லன்றாங்க. சோ நம்ம வந்து அந்த ஏர்லி லேர்னிங் வேணுங்கிற போது படிச்சுப்பான். இது என்ன மாதிரியான ஒரு ஆர்குமெண்ட்னே தெரியல.
முதல்
பாருங்கம்மா, இதுல ஆசிட் கலந்துருக்கு, எடுத்து மேல ஊத்துன்னு வச்சுங்க, ரத்த கலரி ஆயி போகும்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.